Gudiyatham Puratchi Thai Makkal Munnetra Kazhagam சார்பில் பொதுமக்களுக்கு பிரியாணி மற்றும் நீர்மோர் வழங்குதல். வேலூர் மாவட்டம் குடியாத்தம் அருள்மிகு ஸ்ரீ கெங்கையம்மன் திருவிழாவை முன்னிட்டு அம்மனை காண வரும் பக்தர்களுக்கு பிரியாணி மற்றும் நீர்மோர் குடிநீர் பாட்டில்கள் வழங்கும் நிகழ்ச்சி குடியாத்தம் நடுப்பேட்டை பகுதியில் நடைபெற்றது. மாநில தலைவர் சேர சோழ பாண்டியன் ஆலோசனை பேரில் புரட்சித்தாய் மக்கள் முன்னேற்ற கழகத்தின் மாநில செயலாளர் வெங்கடேசன், மண்டல பொறுப்பாளர் சவுந்தரராஜன் ஆகியோர் தலைமையில் பக்தர்களுக்கு பிரியாணி அன்னதானமாக வழங்கப்பட்டது. மேலும் பொதுமக்களின் தாகத்தை போக்கும் வகையில் நீர் மோர், தர்பூசணி உள்ளிட்ட பழங்களை வழங்கினார். இதில் அக்கட்சியினர் பலர் கலந்து கொண்டனர்.